சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சுந்தரர் தேவாரம் ஒன்று காண்போம். பண்டே நின்னடியேன் அடியார் அடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தோழாமை துரிசறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே, அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பண்டே நின்னடியேன் அடியார் அடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொழாமை துரிசறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே, அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பொன் போன்ற திருமேனியை உடையவனே, அரையின் கண் புலித்தோலை உடுத்து மின்னல் போலும் சடையின் கண் விளங்குகின்ற கொன்றை மாலை அணிந்தவனே, தலைவனே, விலை உயர்ந்த ரத்தினம் போல்பவனே, எனக்கு தாய் போல்பவனே, இப்பொழுது உன்னையன்றி யான் வேறு யாரை நினைப்பேன்?